ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு சென்னை ஆராஸ் கிச்சன் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சாரி நான் ரொம்ப நாளாக வீடியோ போடுறதில்ல அப்புறம் வந்து எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எல்லாரும் கேட்டுகிட்டு இருந்தீங்க ஏன் வீடியோ போடலன்னு சொல்லிவிட்டு என்ன ஞாபகம் பண்ணி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இன்றைக்கி வந்து நான் முருங்கைக்காய் கிரேவி தான் பண்ணியிருக்கேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது என்னுடைய ஸ்டைலில் ஆந்திரா ஸ்டைல் இது சூப்பராக இருக்கு கிரேவி இந்த கிரேவி வந்து சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம் தோசைக்கும் சாப்பிட்லாம் அப்புறம் வந்து ரைஸுக்கும் சாப்பிட்லாம் நீங்கள் ரைஸுக்கு சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம் நம்ம வந்து தோசைக்கு சாப்பிட்றதுனால இப்போ நான் கன்சிஸ்டன்சி வந்து நான் கொஞ்சம் திக்காக வச்சுருக்கேன் பாருங்கள் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக அப்படி இருக்கும் இந்த கிரேவி செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவை எப்படி செய்கிறதுன்னு நாங்கள் பார்க்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சூப்பரான முருங்கைக்காய் கிரேவி செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துக்கலாம் நான் நல்லா நீளமாக உள்ள சைஸ் பாருங்கள் மூணு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன் இந்த வெயிட்டில் பார்த்தா ஹாஃப் கேஜி இருக்கும் நான் எனக்கு ஒரு பீஸு ஃபைவ் பீஸ் இன்னமும் வாங்கிட்டு வந்தேன் இந்த மூணு முருங்கைக்காய் இருக்குது இந்த மூணு முருங்கைக்காய்க்கான நான் அளவு நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க நல்லா நீள நீளமாக மூணு முருங்கைக்காய் இருக்குது மூணு முருங்கைக்காய்க்கு மூணு வெங்காயம் வச்சுருக்கேன் இந்த ரேஷோ நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக சூப்பராக இருக்கும் நான் சொல்கிற கிரேவி மூணு வெங்காயம் சேம் மூணு தக்காளி சின்ன சின்னதாக பச்சை மிளகா மூணு வச்சுருக்கேன் அப்புறம் கடைசியாக போகிறதுக்கான கொ கொத்தமல்லி தான் இது இது அப்படியே வச்சுக்கலாம் அப்புறமா வந்து மூணு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்துருக்கேன் அப்புறம் மூணு தேங்காய் துண்டு எடுத்திருக்கேன் மூணு துண்டு தேங்காய் இருக்குது மூணு துண்டு தேங்காய் இருக்குது அப்புறமா வந்து சின்ன ஒரு ஸ்பூனில் மூணு ஸ்பூன் தனியாக எடுத்திருக்கேன் அப்புறம் சின்ன சின்ன பட்டை வரும் மூணு துண்டு எடுத்திருக்கேன் பாருங்கள் வெறும் பட்டம் தான் லோங்கம் ஏலக்காய்லாம் எதுவுமே சேர்க்கலை வெறும் பட்டை மட்டும் மூணு துண்டு எடுத்திருக்கேன் உங்ககிட்ட எள் இருக்குதுன்னு சொன்னால் வெள்ளை எள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணலாம் இந்த எள் போட்டால் சூப்பராக இருக்கும்ன்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன் அப்புறமா இஞ்சி பூண்டு வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன் ஒரு முருங்கக்காய்னு சொன்னால் அரை ஸ்பூன் போடணும் ரெண்டு முருங்கக்காய்னால் ஒரு ஸ்பூனு இப்போ உங்களுக்கு முருங்கக்காய் மூணு இருக்குது அதனால மூன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன் அப்புறம் இந்த வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம் அப்புறம் தக்காளியை வந்து மிக்ஸியில் அரைச்சி தான் போகிறோம் இந்த கிரேவிக்கு தக்காளி அரைச்சி தான் சூப்பராக இருக்கும் அப்புறம் கடைசியாக கொத்தமல்லி சேர்க்கலாம் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து தேவையான அளவு வந்து நம்ம முருங்கக்காய் சைஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க எப்படி கட் பண்ணுதுன்னு பார்க்கலாம் ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பருப்பு சாம்பாருக்குன்னா நம்ம இந்த மாதிரி இந்த சைஸில் நம்ம போடுவோம் இதில் போட்டு காட்டுறோம் பாருங்கள் இந்த சைஜுக்கு தான் நம்ம போட்டு நம்ம பருப்பு சாம்பார் செய்வோம் ஆனால் இது கிரேவினால அவ்வளோ பெருசாக நம்மளுக்கு வேணும் இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் அளவு இருந்தாலே போதும் இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் அளவே நம்ம இருக்கிற மூணு முருங்காயும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நான் சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டேன் மூணு முருங்காயமும் கட் பண்ணியாச்சு அப்புறம் மூணு வெங்காயமும் இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன் இந்த பச்சை மிளகா வந்து நான் கீரல் போட்டு தான் வச்சுருக்கேன் அப்புறம் தக்காளி நைஸாக நம்ம கிரைண்ட் பண்ணியாச்சு பாருங்கள் நல்லா பேஸ்ட்டு நைஸாக கிரைண்ட் பண்ணியாச்சு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்புறம் வந்து இந்த மசாலாலாம் என்ன பண்ணுறதுன்னா இதெல்லாம் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக தான் நான் இப்போ பண்ண போகிறேன் வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன் ஸ்டவ் ஃபாஸ்டில் தான் இருக்குது இப்போ இந்த மூணு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் இந்த வேர்க்கடலை வறுக்கும் போது சேர்த்தே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளும் சேர்த்து வறுத்துக்கலாம் இதுக்கு வேர்க்கடலை மட்டும் கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அதனால் ஃபஸ்ட்டு நான் இதை போட்டிருக்கேன் நீங்கள் நிறைய வேர்க்கடலை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு ரொம்ப கட்டியாகிடும் அந்த கிரேவி கட்டியாகிடும் பாருங்கள் மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கேன் பாருங்கள் கருகிடாமல் கொஞ்சம் கோல்டன் கலராக நம்ம எடுக்கணும் இப்போ வந்து ஹாஃப் ஒரு பாதி அளவுக்கு இது பொறிஞ்சிடுச்சு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு துண்டு பட்டை அப்புறமா ஒரு மூணு ஸ்பூன் வந்து தனியாக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள் இது எடுத்திருக்கேன் இந்த எள் ஆப் மட்டும்தான் ஆப்ஷனல் மற்றபடி எல்லாமே நீங்கள் சேர்த்து தான் சூப்பராக இருக்கும் இப்போ ஸ்டோவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம் பாருங்கள் எள் பொடிய ஆரம்பிச்சிடுச்சு இப்போ இஷ்டம் சிம்மில் வச்சுட்டு எடுத்து வச்சிருக்க தேங்காயும் நம்ம இதில் போட்டு நம்ம கொஞ்சமாக இந்த தேங்காய் தண்ணி வந்து விதக்கிற அளவுக்கு கொஞ்சமாக நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ இஷ்டம் சிம்மில் தான் இருக்கணும் நான் வந்து வேறு வெறுக்கும் போது பாஸ்ட்ல வச்சுருந்தேன் இப்போது தனியா தூள் போட்டு பூ எள் போட்டதுக்கப்புறம் இஸ்டோ சிம்மில் வச்சுட்டேன் தேங்காய் வந்து அந்த பச்சை வாசனை போகணுன்னு சொல்லி தான் வறுத்துட்டு இருக்கேன் பாருங்க ரொம்ப நான் கருகல்லாம் விடலை கோல்டன் கலர் ஒன்று எடுக்க போகிறேன் இப்போ சிம்மில் வச்சு தான் செஞ்சுட்டு இருக்கேன் இப்போ நம்மளுக்கு எது மெஷர்மெண்ட்னா நம்மளுக்கு இந்த எள் வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் உடனே நம்ம எடுத்துடலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தனியாகவும் நல்லா பொறிஞ்சிடுச்சு எள்ளும் பாருங்கள் கோல்டன் கலர் ஆகிடுச்சு தேங்காவும் நான் போட்டது கொப்பரையாக மாறிட்டு இருக்குது நல்லா கொஞ்சம் வந்துடுச்சு இந்த வேர்க்கடலையும் கோல்டன் கலராக ஆகிடுச்சு இப்போ இது எப்படியோ ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிட்டு ஆற விட்டுடலாம் இது ஆறுற வரைக்கும் நம்ம மற்ற மசாலாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் நம்ம வந்து தாளிச்சிக்கலாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ முருங்கைக்காய் கிரேவி வந்து நான் கடாயிலே தான் செய்ய போகிறேன் நான் குக்கரெல்லாம் வைக்கல சீக்கிரமாக வந்துடும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம இப்போ வந்து ஒரு கரண்டி ஆயில் நம்ம ஏதாச்சும் ஒரு குழம்புக்கு செய்கிறோன்னா அப்படி இல்லாமல் ஒரு அரை கரண்டி எஸ்டாவாக சேர்த்துக்கணும் இதுக்கு கொஞ்சம் ஆயில் நிறைய இருந்தால் சூப்பராக இருக்கும் கிரேவி பாருங்கள் பாருங்கள் ஒன்றரை கரண்டி அளவுக்கு இருக்குது இது ஆயில் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இப்போ இது ஆயில் காயிடும் ம் பாருங்கள் ஆயில் காஞ்சிடுச்சு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்குற வெங்காயம் சேர்த்துக்கலாம் கூடவே நம்ம பச்சை மிளகாயம் சேர்த்துக்கிறோம் பச்சை மிளகாய் உங்களுக்கு ஃபுட்டில் சேர்த்தா பிடிக்க இது ஒத்துக்காதுன்னு சொன்னால் பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு மிளகாய் தூளை கொஞ்சம் வேஸ்ட்டாகவும் நீங்கள் சேர்த்துக்கோங்க எங்களுக்கு பச்சை மிளகாய் ஃப்ளேவரும் சரி அந்த டேஸ்ட்டும் சரி பிடிக்கும் எங்களுக்கு ஒன்றுமே ஆகாது அதனால நான் பச்சை மிளகாய் சேர்க்குறேன் இது பச்சை மிளகாய் சேர்த்தா சூப்பராக இருக்கும் இப்போ இது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும் ரொம்ப கோல்டன் கலர் ஆகணும்னு தேவையில்ல கலர் சேஞ்ச் ஆனால் போதும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வெங்காயம் நல்லா கண்ணாடி பருதத்துக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இஞ்சி பூண்டுக்கு வந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம் அதை நம்ம சேர்த்துக்கலாம் இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணும் பச்சை வாகனம் போயிட்டு மனமாக வரணும் அது வரைக்கும் வதக்கணும் நல்லா எப்பவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வரணும் நம்ம அவசரப்பட்டு வேறு எதையும் நம்ம சேர்த்துடக்கூடாது அது கொஞ்சம் நல்லா வதக்க விட்டோம்னா டேஸ்ட் நல்லா இருக்கும் குழம்பு என்ன செஞ்சாலும் நம்ம இஞ்சி பூண்டு நல்லா வ வதங்கிட்டு அந்த ஸ்மெல் மனமாக வரும்போது அடுத்த பொருள் சேர்த்தோன்னா அந்த பொருளே வந்து சூப்பராக இருக்கும் இப்போ கொஞ்ச நேரம் வதக்க விட்டுலாம் இப்போ வந்து நல்லா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு நல்லா மனமாக வாசனையாக இருக்குது இப்போ வந்து ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் மிளகாய் தூள் சேர்க்க போகிறேன் ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன் ஒரு ஸ்பூன் மட்டும் போதும் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்க்கலன்னா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க இந்த கிரேவி கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் சூப்பராக இருக்கும் இந்த மிளகா தூள் சேர்த்த உடனே நம்ம தக்காளி அரைச்சி வச்ச தக்காளியை நம்ம சேர்த்துடலாம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் உதக்கி விட்டுடலாம் இந்த தக்காளி எப்பவும் போல தான் தக்காளி சேர்த்த உடனே நம்ம உப்பு போட்டுடணும் நான் கல் உப்பு தான் சேர்க்க போகிறேன் இப்போ வந்து இந்த முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு இப்போ சேர்த்துக்க போகிறேன் அப்புறம் மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் தான் இன்னும் கொஞ்சம் உப்பு நம்ம சேர்க்க போகிறோம் இப்போ இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம முருங்கைக்காய் போடணும் அப்போ தான் வந்து அந்த முருங்கைக்காயில் இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா உறிஞ்சி இந்த மசாலாலாம் நல்லா உள்ளே போகும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருக்கலாம் பாருங்கள் நல்லா இப்படி வதக்கிகிட்டே இருக்கலாம் நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது இந்த பச்சை வாசனை தக்காளியில் போடுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு பாருங்க உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மேலே நல்லா எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வருது இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம முருங்கைக்காயை நம்ம எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ண முருங்கைக்காய் பாருங்கள் கட் பண்ணி வாஷ் பண்ண முருங்கைக்காய் இதில் சேர்க்கக்கூடாது இப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடலாம் இப்போ நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது முருங்கைக்காய் வந்து க்ரீன் கலராக இருக்கிறது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும் அது வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கலாம் தண்ணி சேர்க்கக்கூடாது குறைஞ்சதே இந்த அளவு வந்து மூணு க மூணு முருங்கைக்காய் வந்து ஒரு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கான கொழும்பு ஆகும் இது கொஞ்சம் கொழும்பு நிறையவே ஆகும் ஏன்னா நம்ம வேர்க்கடலாம் சேர்க்க போகிறோம் வேர்க்கடலை தேங்காய் தனியாலாம் சேர்க்க போகிறோம் பாருங்கள் முருங்கைக்காய் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிட்டு வருது கொஞ்ச நேரம் இப்படியே நம்ம வச்சுட்டு கொஞ்சம் இஷ்டம் நம்ம சிம்மில் வச்சிடலாம் சிம்மில் வச்சுட்டு அந்த சிம்லயே கொஞ்ச நேரம் வேகட்டும் அதுக்குள்ளே நம்ம ஒரத்து எடுத்து வச்சு அந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம் ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சிம்மில் வச்சு நம்ம கொஞ்ச நேரம் வேக விட்டோம் பாருங்கள் முருங்கைக்காய் அவ்வளோ அழகாக கலர் க்ரீனாக சேஞ்ச் ஆகிடுச்சு இப்போ வந்து இதில் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச நம்ம பாருங்கள் நம்ம வறுத்து வச்சால் அரைச்ச மசாலா இது இதை நம்ம சேர்த்துக்கலாம் மாஷெல்லாம் அவ்வளோ இருக்குது இந்த எள்ளெல்லாம் வறுத்து இருக்கோல்ல எள்ளு தனியாலாம் வறுத்து இருக்கிறதுனால தேங்காயெல்லாம் வறுத்து இருக்கிறதுனால அவ்வளோ மனமாக இருக்குது வேர்க்கடலாம் இப்போவே சாப்பிட்ணும் போல இருக்குது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது மனமும் இப்போ கொஞ்சம் நேரம் அதை அப்படியே கொதிக்கட்டும் அதுக்கப்புறம் தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கங்க நாங்கள் வந்து இந்த கிரேவியை வந்து இப்போ நம்ம தோசைக்கு தான் சாப்பிட போகிறோம் அதனால கொஞ்சம் கட்டியாக தான் நான் செய்ய போகிறேன் நீங்கள் ரைஸ்க்கு சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணி கொஞ்சம் நிறைய சேர்த்துக்காங்க இப்போது ரைஸ்லேயும் இருக்கும் இது சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும் எது எதில் கூட சாப்பிட்டாலே இது சூப்பராக இருக்கும் இப்போ பாருங்கள் இப்போ வந்து இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு போதும் அதனால் இது வேகிறதுக்குள்ளே இன்னும் கட்டியாயிடும் அதனால ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்க்க போகிறேன் இது நல்லா தண்ணி கொதித்து அந்த முருங்கைக்காய் வெந்துட்டு இந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி அண்ணெய் பிரிஞ்சு வரும் அது வரைக்கும் ஸ்டோ ஃபாஸ்ட்லேயே இருக்கட்டும் நல்லா கொதிக்கட்டும் இப்போ வந்து நம்ம இந்த கொழம்புக்கும் இந்த மசாலாக்குள்ளே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் நான் ஃபஸ்ட்டு போட்டது முருங்கைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு தான் இப்போ இந்த கொழம்புக்கான உப்பு இப்போ தான் சேர்க்க போகிறேன் இப்போ நல்லா கொதித்து வரட்டும் கொஞ்சம் திக்னஸ் வந்த உடனே முருங்கைக்காய் வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்போ வந்து டென் மினிட் நான் ஃபாஸ்ட்டில் வச்சு மூடி வச்சுருந்தேன் இந்த அளவுக்கு எனக்கு கெட்டியாக இருந்தால் போதும் இப்போது வந்து நான் தம்மில் வைக்க போகிறேன் இப்போ சிம்மில் வச்சுட்டா எண்ணெய் பிரிஞ்சு அழகாக வந்துடும் பாருங்கள் நம்மளுக்கு நல்லா முருங்கைக்காய் வந்துடுச்சு தக்காளி நல்லா பழமாக இருக்கிறதுனால நல்லா கலர் வந்திருக்கு இப்போது அவ்வளோதான் இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு போதுமானதாக இருக்குது இப்போ நான் சிம்மில் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லியை கொஞ்சமாக தூவிட்டு நான் ஒரு ஃபைவ் மினிட்ல எடுத்து டிஷ் அவுட் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபைவ் மினிட் வந்து நான் வந்து சிம்மில் வச்சுருந்தேன் பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு அவ்வளோ மனமாயிருக்கு ஓப்பன் பண்ண உடனே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இப்போ நான் டிஷ் அவுட் பண்ணி காட்டுறேன் இது வந்து தோசைக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஸ்டைலில் சூப்பராக தான் நான் கிரேவி செஞ்சுட்டேன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எப்படி இருக்குது மணக்க மணக்க அப்படி இருக்குது தோசைக்கு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் நிறைய டைப்பில் செய்வாங்க மு முருங்கைக்காய் கிரேவி குழம்பு அந்த மாதிரி நான் செய்கிற இந்த ஸ்டைலில் நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட் டைம்